ஏன்டா இங்கே படுத்திருக்க? வீட்டில் எவ்வளோ இடம் இருக்குது, அங்கே வந்து படுக்காமல் இங்கேயும் வந்து படுத்திருக்கீங்க. காம்பவுண்டு மேலே தூங்கி கீழே விழுந்துருவீங்க. ஏற்கனவே உளுந்து இங்கே கிழிஞ்சு போய் கிடக்கா. தங்கம் போய் வீட்டில் படுங்க. உங்களுக்கு இல்லாத இடமா? போங்க போய் படுங்க. உங்களுக்கு எங்கே வேணாலும் இடம் இருக்குது. இங்கே படுக்காமல் இங்கே ஏன்டா வந்து காம்பவுண்டு மேலே படுத்துருக்கீங்க? கீழே விழுந்துருவீங்கடா. இந்த கட்டிலெல்லாம் இங்கே உடஞ்சிருக்குல்ல, அதில் உடம்ப கிழிச்சுக்குவீங்கடி தங்கம். தூக்கத்தை பார்த்தீங்களா? இது மேலே படுத்தா தான் உங்களுக்கு தூக்கம் வருதா? அழகு தங்கம். உங்களை படுத்து தூங்குங்க போங்க. என் பிள்ளை இங்கே படுத்துருக்கிறது பாவமாக தெரியுது எனக்கு. அதுவும் காலை தொங்க விட்டுக்கிட்டு அம்மாவை அடிக்கவே கூடாதுடி. என்னடி அம்மாவை அடிக்கிறீங்க? இங்கே பார்த்தீங்களா நகம்படுது. அம்மாவுக்கு சுகர் இருக்குல்ல தங்கப்பிள்ளை. இங்கே பாரு அம்மாவை எப்படி கையை கிழிச்சு விட்றீங்க பார்த்தீங்களா? மேலே வச்சுக்கோ காலை, மேலே வச்சு படுத்துக்கோங்க. சரி தூங்குங்க தூங்குங்க. வீட்டுக்குள்ளே வந்து படுங்க. ஒடியாங்க வாங்க, வீட்டுக்குள்ளே வாங்க. காம்பவுண்ட்லேருந்து கீழே விழுந்துருவீங்கடே. அம்மா கையை பிடிக்கக்கூடாது, கடிக்கக்கூடாது. இங்கே பாருங்க கடிக்கிறத பாருங்க. அம்மாவை கடிக்காத, ஆனால் நல்ல பிள்ளை. இங்கே வாங்க, இங்கே வந்து படுங்க. ஒடியாங்க, வீட்டுக்குள்ளே வந்து படுங்க. நல்லா இயற்கையை பார்த்துக்கிட்டு இங்கே பாருங்க, ஃபுல்லாக நம்ம வீட்டை கோழி இயற்கை தான். செம்மையாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. இங்கே பாருங்க. அதனால என் புள்ள வந்து இயற்கையை ரசிச்சுக்கிட்டு படுத்து தூங்கிக்கிட்டு இருக்காங்க காத்தோட்டமாக. யாரா கத்துறது? அந்த பிள்ளைக்கு கால் முடியலைங்க. கால் முடியாதனால ஏற முடியல. இந்த வாரம் இரு அம்மா. தங்கம் என்னடி அழகு பிள்ளை, ஏற முடியலையா? அங்கே வா, அம்மா மேலே தூக்கி விடவா? ஆனால் கீழே விழுந்துட முடியாமல் போயிடுவீங்கடி. என் பிள்ளைங்க இருங்கடி, ரொம்ப இழைச்சிட்டுங்க. அப்படியே குட்டு போல தாங்க இருக்குது உடம்பு. கத்துறது உன் தம்பிக்கு கால் முடியல, எப்படி பார்த்தியா? முடியாட்டினாலும் மண்ணை தோன்றதை விட மாட்டேங்கிறீங்க. மொழி அழகு, மொழி அழகு.